ஹலோ மக்களே, எனக்கு வந்து இந்த வீடியோவில் ஒரு கிளாரிட்டி கொடுங்க. ஷோ வந்து நான் பார்த்த 1 hour எபிசோடில் கமருதீன் லெட்டர் கிழிச்சா மாதிரி காட்டலை. ஏன்னா அவருமே அதில் வந்து சொல்கிறேன் கிழிக்க போகிறீங்களான்னு கேட்குறாரு பிரஜின் கிட்ட. இல்லை இல்லை ப்ரோ, அதுக்கெலாம் சான்ஸே இல்லை ப்ரோ அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அப்போனா இந்த லெட்டரை நீங்களே படிங்கன்னு சொல்கிறாரு. படிச்சுட்டு கையில் தான் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் உங்கள் கேமை இப்படியே ஆடுங்க இல்லை மாற்றி ஆடுங்க உங்கள் இஷ்டம்னு சொல்கிறது தான் காட்டுறாங்க. ஆனால் ப்ரொமோவில் கிழிச்சா மாதிரி காட்டுறாங்க. அப்போ என்ன ரெண்டு வாட்டி கிழிச்சா மாதிரி காட்டுறாங்க. அது ஒன்று பாருதுன்னு கிளியராக தெரியுது, சாண்ட்ரா கிழிச்சது. இன்னொன்று அரோராது வாங்கிட்டு அரோராது பிரஜின் தான் கிழிச்சு போடுறாரு. அப்போது அது கமருதீன் கிழிச்சா மாதிரி நீங்கள் எடிட்டில் காமிச்சிட்டு அப்போ வந்து அது வந்து நீங்கள் 1 ஹவரில் காட்டலை. அப்போது பாருதியும் அரோராவது மட்டும் கிழிச்சா மாதிரி நீங்கள் 1 ஹவரில் காட்டிட்டு கமருதீன் கிழிச்சதை ஏன் காட்டலை? ஒருவேளை கமருதீன் கிழிச்சிருந்தா சும்மாவே எகிரிட்டு வர அந்த மனுஷன் கம்முன்னு தான் இருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ நீங்கள் பொண்ணுங்களது அப்போ நிஜமாவே கிழிச்சிருக்காங்கன்னா ஏன் காட்டலை? அப்படி அதே மாதிரி கமருதீன் ஏன் எகிரல அப்படின்னும் போது நீங்கள் 1 ஹவர்லையும் காட்டலை, அவர் எகிரவும் இல்லை அப்படின்னும் போது அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க அப்புறம் எப்படி கமருதீன் சும்மாவே நிற்கிறாரு அப்படின்னு. என்ன கேட்டால் கமருதீன் கிழிச்சா மாதிரி காட்டலை. ஒன்று கிழிக்காமல் இருந்தாலும் தப்பு, இல்லை கிழிச்சிருந்தாலும் நீங்கள் ஏன் அதை காட்டலைங்கிறது தப்பு. அப்படி கிழிச்சிருந்தா கமருதீன் ஏன் எகிரலன்னு ஒரு பெரிய கொஸ்டின் வருதுன்னா இப்போ விஜய் டிவி இதை எடிட் பண்ணி காட்டி காட்டி அப்போ பொண்ணுங்களது கிழிச்சதை மட்டும் காட்டுறீங்க, ஏன் கமருதீன் கிழிக்கல? அப்போ இல்லை நிஜமாவே கமருதீன் கிழிக்கவே இல்லைன்னா ஏன் பொண்ணுங்களது மட்டும் கிழிச்சிங்க? சும்மாவே எகிரிட்டு வர ஹீரோ ஏன் கிழிச்ச லெட்டர் முன்னாடி கிழிக்கிறாங்கன்னா அவருக்கு ரோஷமான எதுவும் வரலையா? அவர் பேர் சும்மாவே ரிப்பேர் ஆயிடுதான் எல்லா பொண்ணும் கிட்டே எகிரினாரு, ஆதிரை கிட்ட அரோரா கிட்ட இப்போ பாருக்கிட்டே அதானே பேசுறாரு. என் பேர் எப்படி ரிப்பேர் ஆகும் தெரியுமா? ஏண்டா ஏண்டா வெண்ண அவ்வளோ பேர் ரிப்பேர் ஆகுன்ற கான்ஷியஸோட வந்த நீ எப்பறம் ஒரு பொண்ணு கையில் அப்படி அடல்ட் கண்டென்ட் எழுதி காட்டுவ? ஒரு பொண்ணு பக்கத்தில் வச்சுட்டு அடல்ட் ஜோக் அடிப்ப. சரி, அந்த பொண்ணுக்கு புத்தி இல்லைன்னே வச்சுக்கலாம். அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கு, நீ அடல்ட் ஜோக் அடிக்கும் போது கையை நீட்டி இருக்கணும், இல்லை செருப்பை நீட்டி இருக்கணும். அந்த பொண்ணு செய்யலை. ஆனால் நீ ரொம்ப ஜென்யூன் தானே, உன் பேர் வெளில ரிப்பேர் ஆகிடுமோன்ற பயம் இருந்தால் நீ ஏன்டா அதை பண்ணுற? இப்போ கண்டென்ட்டுக்காக தானேடா நீயும் பண்ண. அப்படி பேர் ரிப்பேர் ஆகிடும் பேர் ரிப்பேர் ஆகிடும்னு கண்டென்ட்டுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ உன் பேர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு வெளிலேருந்து ஒருத்தவங்க வந்து சொன்னால் அவங்க லெட்டரை கிழிச்சான்னு எப்படா சும்மா இருப்ப? அப்போ கிழிச்சாங்களா கிழிக்கலையான்றதை எனக்கு வந்து யாராச்சும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் பார்த்த 1 ஹவரில் காட்டலை, ப்ரொமோவில் காட்டினதை எடிட் பண்ணி பிளான் பண்ணி பக்காவாக அது கமர்து கிழிக்கிற மாதிரி காட்டிருக்காங்க. ஆனால் பிரஜின் கிழிச்சது அரோராது, சாண்ட்ரா கிழிச்சது பாருது, கமர்து கிழிச்சது வரவே இல்லை. கிழிச்சிருந்தா ஹீரோ ஏன் எகிரவே இல்லை, ரவுடி ஹீரோ அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் கிளியர் பண்ணு.